சுவிசேஷம் அறியாத அவிசுவாசியும் சத்தியம் அறியாத விசுவாசியும் ரெண்டு பேரும் ஒன்றுதான். ஒன்று கல்லறை, இன்னொன்று வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை. இன்றைக்கு வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாய் ஜொலித்து கொண்டிருக்கிற திருச்சபைகள் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகவே இந்த செய்தியை நான் பதிவு செய்கிறேன். பிரியமானவர்களே, ஜீவனுள்ள தேவனாகி கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற நீங்களும் நானும் செத்த சபைகளிலே எப்படி கர்த்தரை ஆராதிக்க முடியும்? இன்றைய திருச்சபைகள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாகவும் செத்த சபைகளாகவும் மாறிக்கொண்டிருப்பதற்கு யார் காரணம்? விசுவாசிகளாகிய நீங்களும் நானுமே காரணம் என்பதை முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் விரும்புகிற ஐந்து முக்கியமான நபர்கள் இன்றைய திருச்சபைகளில் காணாமற் போய்விட்டார்கள் அல்லவா? அவர்கள் ஐந்து பேரையும் இந்த செய்தியில நான் குறிப்பிட்டு இந்த ஐந்து பேர்களை குறித்த கரிசனை நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை சோதித்து பார்க்கவே நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். காணாமற் போன கர்த்தருக்கு பிரியமான முதலாவது நபர் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற ஆவியில் எளிமையுள்ளவர்கள். பிரியமானவர்களே, கிறிஸ்துவை ஆராதிக்கிற நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தின எளிமையாய் வாழ்ந்த கிறிஸ்துவை ஆராதிக்கிறவர்கள் நீங்களும் நானும் ஆவியில் எளிமையுள்ளவர்களாக இருக்கிறோமா? கர்த்தர் விரும்புகிற காணாமற் போன இரண்டாவது நபர் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம், நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் கல்வாரி சிலுவையில நமக்காக பலியானதினால் நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நீதி கல்வாரி சிலுவையில நமக்காக உண்டாக்கப்பட்டிருக்கிறது.
கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு சொல்லுகிறதற்கு நீங்களும் நானும் வெட்கப்படாதவர்களாக இருக்கிறோமா? கர்த்தர் விரும்புகிற காணாமற் போன மூன்றாவது நபர் யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று சொல்லுகிறான். பிசாசுக்கு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்கள். இன்றைய திருச்சபைகளில பிசாசுக்கு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்கள் இல்லாமல் போய்விட்டது மிகவும் பரிதாபமான காரியம். ஏனென்றால் ஆதி முதல் இந்த பிசாசானவன் நம்மை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய விசுவாசிகளின் நிலைமையை பார்க்கிற பொழுது விசுவாசிகள் எல்லாரையும் அவன் விழுங்கிவிட்டான் போல. பிசாசுக்கு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்கள் இன்று திருச்சபைகளில் காணப்படுவது மிகவும் அரிதான காரியம். கர்த்தர் விரும்புகிற காணாமற் போன நான்காவது நபர் எபிரேயருக்கு எழுதின பொதுவான நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். பலமான ஆகாரத்தை உண்ணத்தக்கவர்களாய் அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, பலமான ஆகாரம் உண்ணத்தக்கவர்கள் இன்றைய திருச்சபைகளில் இருக்கிறார்களா? கர்த்தராகிய தேவன் பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லியிருக்கிற அநேக ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசுகிறதற்கும் கேட்கிறதற்கும் பிரியமாயிருக்கிற ஜனங்கள் கர்த்தருக்காக பாடு சகிக்கிறதற்கும் கஷ்டமான உபதேசங்களை ஏற்றுக்கொள்கிறதற்கும் மனதாயிருக்கிறோமா? இன்னும் நீங்களும் நானும் பால் உண்ணத்தக்க குழந்தைகளாக இருக்கிறோமே தவிர பலமான ஆகாரத்தை எடுத்துக்கொள்கிறதற்கு நாம் விரும்புகிறதில்லை. கர்த்தர் விரும்புகிறார் காணாமற் போன ஐந்தாவது நபர் ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே, புருஷராயிருங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு சொல்லுகிற ஆலோசனையை பார்க்கிறோம். யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷராயிருங்கள். பிரியமானவர்களே, மோசேயை கர்த்தர் எண்ணச் சொன்ன பொழுது இருபது வயதிற்கு மேற்பட்டவர்களை எண்ணுங்கள் என்று சொல்லவில்லை. இருபது வயதிற்கு மேற்பட்ட யுத்தத்திற்கு புறப்படத்தக்க புருஷர்களை எண்ணுங்கள் என்று கர்த்தர் சொன்னார் அல்லவா? அப்படி என்றால் இன்றைய திருச்சபைகளில வயதானவர்கள் எல்லாரும் புருஷர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிற பூரண புருஷர்களாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. கர்த்தர் சொல்லுகிற புருஷர்கள் யுத்தத்திற்கு புறப்படுகிறதற்கு தைரியமுள்ள புருஷர்களாகவும் பிசாசுக்கு எதிர்த்து நிற்க திராணியுள்ள புருஷர்களாகவும் இருக்க வேண்டியது அவசியம் அல்லவா? ஆகையினால் இந்த ஐந்து நபர்கள் இன்றைய திருச்சபைகளில இல்லாமற் போகும் பொழுது கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னத்தை நாம் எப்படி எதிர்பார்க்க முடியும்? நிச்சயமாக கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னம் இந்த வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளிலே இருக்கிறதற்கு வாய்ப்பே இல்லை. ஆகையினாலே இந்த ஐந்து நபர்கள் நம்முடைய திருச்சபைகளில் இருக்கிறார்களா அப்படின்னு ஒரு பூத கண்ணாடியை எடுத்துக்கொண்டு அவர்களை தேடி பார்ப்பது வீணான காரியம். இந்த ஐந்து சுபாவங்களும் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் காணப்படுகிறதா என்று நம்மை நாமே சீர்தூக்கி பார்க்கிற பொழுது நிச்சயமாகவே நாம் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை ஜீவனுள்ள திருச்சபைகளிலே ஆராதிக்க முடியும். இப்படி செய்கிறதற்கு நமக்கு தேவையான எல்லா கிருபைகளையும் கர்த்தர் தாமே நமக்கு தருவாராக. மெய்யான தேவகுமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.